மேஷம் ராசிக்காரர்களுக்கு இன்று சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லா வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்களது திட்டமிட்ட செயல்கள் வெற்றியடையும். எதிர்பாராத மாற்றங்கள் வேலை மற்றும் வாழ்க்கையில் ஏற்படலாம், ஆனால் அவை நல்லதாக இருக்கும். தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும். தொழில் முனைவோர் என்டர்பிரனர்ஸ் புதிய முதலீடுகளை செய்யலாம். மேலதிகாரிகளிடம் உங்கள் பெயர் உயரும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கலாம், ஆனால் அதை சமாளிக்க உங்களுக்கு தேவையான சக்தி இருக்கும். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு அதிகரிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கூடும். பங்குச்சந்தை முதலீடுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். கடன் வாங்க வேண்டாம். தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். உறவினர்கள், நண்பர்களுடன் மகிழ்ச்சியான நேரம் கழிக்கலாம். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தாய் வழியினரால் ஆதாயம் ஏற்படலாம். குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். காதல் வாழ்க்கை. காதல் உறவில் மகிழ்ச்சி காணலாம். காதலர்களுக்கு இன்று நல்ல நாள். திருமண பேச்சுகள் முடிவடையும். புதிய உறவுகள் ஏற்படும். இருந்தபோதிலும் அதிர்ச்சி தரக்கூடிய மாற்றங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் சீராக இருக்கும். அலசல் நோய்கள், தலைவலி ஏற்படலாம். ஆரோக்கிய உணவு, யோகா போன்றவை நல்ல பலன்களை தரும். அதிகப்படியான மன அழுத்தம் தவிர்க்கவும். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9. அதிர்ஷ்ட நேரம் காலை 9 மணி முதல் 11:30 வரை. பரிகாரம் சிவன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யவும், தேங்காய் பிரசாதம் வழங்கவும். இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களை தரலாம். எந்த முடிவையும் யோசித்துச் செயல்படுங்கள்.